Manachaandru நம் தமிழ்த் தேசிய வலையொலி.
thanneer மாநாடு உங்களுக்கு தெரியும், தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற நெருக்கடி என்னன்னா, அறிவார்ந்த என்னுடைய என்னுடைய சொந்தங்கள், என் தம்பி தங்கைகள் புரியணும். உலக உயிர்களின் உயிர் தேவை வந்து உங்களுக்கு நீர். அது வந்து மானுட தேவை மட்டும் அல்ல, உங்களுக்கு புரியணும் நினைக்கிறேன். அதனாலதான் நம்ம முன்னவன் நீரின்றி அமையாது உலகம்னு சொன்னான். அது உலக உயிர்களின் பால். அது அதை கவனிச்சுக்கணும். அதுல என்ன இங்க நடக்குதுன்னா, எந்த ஒரு நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் நீர் தேவையா இருக்கிற நீர், இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ, சந்தை பொண்ட பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ, அந்த நாடு நாடல்ல, அது சுடுகாடு என்று பொருள். இதுல உலகத்துல எண்ணூறு கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம். ஆனா நூறு கோடி மக்களுக்கு தான் kudineer இருக்கு. இதை நான் சொன்னா கூட நீங்க நம்ம நம்மளைனாலும் நம்ம அறிவியலின் பெரும் அடையாளமா இருக்கிற ஐயா அப்துல் கலாம் சொல்றாரு, ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு kudineer இருக்குது. அதை இருபது விழுக்காடா உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காம, உலக அதிபர்கள் சிந்திக்காம, இந்த ரெண்டு விழுக்காடு தான் இருக்கு, வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கதான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு. அதை சந்தை பொருளா மாத்தினதுனால மிக அத்தியாவசியமான தேவையா மாறிடுச்சு. இப்ப நான் கடையில வாங்கி குடிக்கிறேன், மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி இங்க எங்கேயும் எழல. இப்ப அதனால இந்த தண்ணீர் எப்படின்னா, நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானான்னு முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும். இப்ப இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட, இப்ப பாருங்க, இந்த சிப்காட் தொடங்கப்பட்ட இடத்துல இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே, நீர் நஞ்சாயிருச்சுன்னா அரசே அறிவிக்குது. ஆனால் திருப்பி ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வர. இப்ப இந்த விழிப்புணர்வு என் மக்களுக்கு வரணுமா வர வேணாம்? இப்ப நீங்க மீத்தேன் எடுத்த இடத்துல, ஸ்டெர்லைட் எடுத்த இடத்துல, அணு உலை வச்ச இடத்துல, எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்துல வருதுங்க. அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சன் சோறு மாதிரி மஞ்சள், எலுமிச்சன் சோறு மாதிரி மஞ்சளா வர என்ன? அப்ப நான் உணவை சாப்பிடல, நஞ்ச உண்ணுறேன். அப்ப இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியது இருக்கு. எந்த காலத்திலையும் எனக்கு கிடைக்கல, என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத kudineer முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது? நான் அழைச்சு பேசினா அக்வாஃபினா, கின்ல, அப்பலோ இந்த மாதிரி இதுல குடுவையில கொண்டாந்து பத்து கேனோ இருபது கேனோ அந்த குடுவையில கொண்டாந்து இறக்கிற முடியுதுல, அவருக்கு எப்படி கிடைக்குது? எப்படி என் தண்ணீர் வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை, உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு? மாத்தினவன் யார்? இப்ப நான் கடையில வாங்கி தண்ணி குடிச்சிடுறேன், மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புலியோ கரடியோ என்ன செய்யும்? அதெல்லாம் செத்துரும். அதெல்லாம் செத்தா நான் மட்டும் எப்படி வாழுவேன்? உங்களுக்கு விளங்குதா? அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது, எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் போற, எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான்?
ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி வாழக்கூடிய பனையே கழுத்து முறிஞ்சு சாகுதுன்னா ஆயிரம் அடிக்கு கீழே உனக்கு தண்ணி இல்லை. அப்ப உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு. பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்க, எச்சரிச்சுக்கங்கிறதான் பா பனை மரம் செத்து நிரூபிக்குது. பாக்கு மரமும் தென்னை மரமும் செத்து நிரூபிக்குது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அதை வந்து என்னுடைய தலைமுறை இந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது, இவனுக்கு மாமனா ஒரு தண்ணீர் மாநாடு, தண்ணீர், இந்த தண்ணீர் உன்னோட பேசும். அது தன் தாயா இருந்து அது கேள்வி கேட்கும் பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும் இந்த தண்ணீர் எவ்வளவு பெருசு, நம்ம என்ன பண்றோம்ட்டு. நீ குடிக்கிறது தண்ணியே இல்லை, நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்க. பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது. உலகத்தில் எந்த பேரறிஞன் எந்த மருத்துவ மேதை காரணம் சொல்லுவான்? பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது, காரணம் என்ன? புகைச்சிச்சா, இல்ல போதைப் பொருளை குடிச்சிச்சா, இல்ல கஞ்சாவின்னு எதுவும் போட்டுச்சா, இல்ல எப்படி புற்றுநோயோட பிறக்குது? நீர் நஞ்சாயிருச்சு, உணவு நஞ்சாயிருச்சு, காற்று நஞ்சாயிருச்சு. ஆக்குனவன் யாரு? ஆக்குனது யாரு? அதான் கேள்வி. அதுக்குதான் இந்த தண்ணீரின் மாநாடு, அதுக்கப்புறம் கடல் அம்மா மாநாடு. புரியுதுன்னு நினைக்கிறேன். கடல் கடல் தான் என்ன, தண்ணீர்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை. மரம் மரத்தின் பயன் என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை. இல்ல, திரும்ப திரும்ப சொல்றேன், மனிதர்கள் இல்லாம மரங்கள் வாழ்ந்துரும். நான் மரங்கள் இல்லாம மனிதர்கள் மட்டும் இல்ல, உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை கற்பிக்காதது கல்வியா எப்படி இருக்க முடியும்? கல்வி கற்பிக்கல, நாங்க கற்பிக்கலைன்னா நாங்க எப்படி இந்த மண்ணை நேசிக்கிற பிள்ளைகளா இருக்க முடியும்? அதுக்காக தான் இந்த வேலையை செய்யறேன். ஏன்னா தண்ணிக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்கக்கூடாது, தண்ணிக்கு வாக்கு இருக்கான்னு இல்ல, நாக்கு இருக்கிற எல்லாருக்கும் வாக்கு இருக்கு, வாக்கு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தாகம் இருக்கு. அதான் தண்ணீரின் மாநாட்டுக்கு வரும்போது தண்ணி குடிக்காம வா, நான் பேசுற அர்த்தம் உனக்கு புரியும்னு சொன்னேன். எப்படி இருக்கீங்க ஐயா? விளங்குதா? அதான்.